எனக்கு 80 வயசு ஆகுது. 80 வயசுலயும் அதிகாலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு உக்காந்து நேர் முழங்கால ஜபம் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற பசங்கெல்லாம் ஒரு 10 நிமிஷம் நேர் முழங்கால நில்லுங்கடானா முடிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட இந்த வேதாகமத்தை நான் 35 தடவைக்கு மேல வாசிச்சிருக்கிறேன். இப்போ கூட நீ என்கிட்ட கேள்வி கேட்டா என்னால பதில் சொல்ல முடியும். இந்த வேதாகமத்துல நான் பிரசங்கிக்காத பகுதி ஒண்ணு கிடையவே கிடையாது. அன்னைக்கு ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங்ல பேசுறேன். இன்னைக்கு இருக்கிற பாஸ்டர்ஸ்லாம் மிரண்டு போயிட்டானுங்க. அங்க நான் ஜெபம் பண்ணும்போது ஒரு பிசாசு அலர்ச்சி தலைமலை கையை வச்சு நாமத்தினால போ பிசாசு அப்படின்னானே பயந்து ஓடுச்சு. அந்த ஜப ஆவி எப்பயுமே உங்களுக்குள்ள இருக்கணும்.
தன்னைத்தான் புகழ்கிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். 2 கொரிந்தியர் 10:18.
எனக்கென்று எதுவும் இல்ல, இப்பூமி சொந்தம் இல்ல.
பாஸ்டர்.
பிரைஸ் லார்ட்பா, பிரைஸ் லார்ட்பா.
Praise Lord pastor.
Praise Lord தம்பி.
என்ன பாஸ்டர், ஃபாரின்ல இருந்து யாராவது பாஸ்டர் வந்திருக்காங்களா?
ஃபாரின்ல இருந்தா? இல்லையேப்பா, நம்ம சர்ச்சுக்கா?
ஆ.
இல்லையே, யாரும் வரலையே.
கார் நிக்குது, BMW car நிக்குது பாஸ்டர்.
<laughs> என் கார் தான்ப்பா அது.
உங்க காரா?
ஆமாப்பா.
பாஸ்டர், ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு ஷிஃப்ட் கார் வாங்குனீங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஸ்விஃப்ட் வாங்கினேன் இல்லையா?
ஆ.
போன வாரத்துல நம்ம சர்ச்சுக்கு இந்த மைக் எல்லாம் வாங்குறதுக்காக ரிச்சி ஸ்ட்ரீட் போயிருந்தேன்.
Okay pastor.
அந்த மவுண்ட் ரோட் சிக்னல்ல நிக்கிறேன், பக்கத்துல ஒரு BMW car வந்து நிக்குது. யாரா அது அப்படின்னு கண்ணாடி இறங்கிட்டு பாக்குற ஒரு சினிமாக்காரன்.
ஓ.
ஜீவனுள்ள தெய்வத்துக்கு ஊழியம் செய்யற நான் வந்து 8 லட்ச ரூபாய் கார்ல போறேன். சினிமா உலகத்தான கரப்படுத்துற சினிமாக்காரன் 30-40 லட்சம் BMW கார்ல வரான். அப்படியே ஆவில ஒரு வைராக்கியம் வந்தது. அப்படியே போன ஷோரூமுக்கு அந்த ஸ்விஃப்ட் காரை கொடுத்து இனிஷியல் பேமெண்ட் அதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு மீதி காசுக்கு காரை வாங்கிட்டேன். நேத்தான் டெலிவரி ஆச்சு. நல்லாக்கா?
பாஸ்டர், சூப்பரா இருக்கு பாஸ்டர் காரு. ஆனா எப்படி இருந்தாலும் ஒரு 30-40 லட்சம் ஆயிடுமே பாஸ்டர். நீங்க எப்படி கட்டுவீங்க?
விசுவாசம்பா, ஆண்டவர் மேல விசுவாசத்துல இஎம்ஐ போட்டிருக்கேன். மாசம் மாசம் ஆண்டவர் நடத்துவார்.
Super super pastor.
பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். நீதிமொழிகள் 16:32.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னோட பர்த்டே. ஸோ அதனால எங்க ஏரியால ரொம்ப நாளா ஒருத்தர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரா. இன்னைக்கு நான் அவருக்கு இந்த கிஃப்ட் பண்ண போறேன். இந்த ஷர்ட்டோ லுங்கியும் கொடுத்து அவருக்கு ஹெல்ப் பண்ண போறேன்.
நான் ஏன் ஹெல்ப் பண்ண தெரியுமா? ஏன்னா வசனம் சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் யாரு கடன் கொடுக்குறா? கர்த்தருக்கு கடன் கொடுக்குறாரு அப்படின்றதுனால. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஏழைக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.
மனோ இங்க வாப்பா. நம்ம அந்த எம்எஸ்எம்இ மிஷினரிக்கு ஆஃபரிங் மாசம் மாசம் அனுப்புவோம்ல, அதை அனுப்பிட்டியா?
ஆமா, நான் அனுப்பிட்டேன்.
அந்த முதியோர் இல்லத்துக்கு?
அம்மா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாருங்களேன்.
Okay okay, good, very good. என்னாச்சு?
இந்த அக்கா இருக்காங்களே, இந்த அக்கா வந்து ஒரு வீடியோ போடுறாங்க, வீடியோ போட்டிருக்காங்க.
சரி, ஓகே,
என்ன வீடியோனா, அவங்க பர்த்டே அன்னைக்கு இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
ஆ சரி,
ஆனா நீங்க மாசம் மாசம் டெய்லி ஹெல்ப் பண்றீங்களா, அதை நீங்க ஒரு வீடியோவா போடலாம்ல, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ஆமா, அத சொல்றியா? அதெல்லாம் வேணாம் மனோ, கர்த்தருக்கு தெரியும் அதெல்லாம், நம்ம அதெல்லாம் பண்ண வேண்டியது இல்ல.
வேணாமா?
போ போ, அனுப்ப வேண்டியதெல்லாம் அனுப்பு. ஓகே
பெருமை உள்ளவனைப் பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன். பிரசங்கி 7:8.
சிஸ்டர், இன்னைக்கு எல்லா ட்ராக்ஸும் கொடுத்துட்டு தான் போறோம்.
Okay sister, okay
ஆ next மேல தெருக்கு போலாமா? தம்பி, ஏசு உங்களை நேசிக்கிறாருப்பா.
தம்பி.
சிஸ்டர், இவ்வளவு ட்ராக்ஸ் இருக்குது, போகும்போது கீழே தெருல கொடுத்துட்டு போயிடலாமா?
ஹலோ, யாருங்க நீங்க?
சரிங்க, முடிச்சிட்டாங்க, போயிடலாம்.
இங்க வரக்கூடாது உங்களுக்கு தெரியாதா?
ஏன்பா ஏன்பா இது என்ன, இது காமன் பிளேஸ், நாங்க ட்ராக்ஸ் குடுக்குறோம்.
காமன் பிளேஸ்லாம் கிடையாது, இங்கெல்லாம் வரக்கூடாது, கிளம்புங்க.
இது என்ன, எதுக்கு எதுக்கு பா?
நான் எம்எல்ஏக்கு கால் பண்ணவா?
நீ சொல்ற எம்எல்ஏ எங்க மாமாவுடைய ஃப்ரெண்டு தான், புரியுதா? நான் போன் பண்ணிட்டா?
ஏங்க
இல்ல நீ போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பு. நீ என்ன மிரட்டிட்டு இருக்கிற நீ?
போலீஸ் ஸ்டேஷன் கிளம்ப.
நீ என்ன மிரட்டிட்டு இருக்கிற?
இங்க பாருங்க, வேற மாதிரி ஆயிடும்.
தம்பி தம்பி சாரி அக்கா, அமைதியா இருங்க அக்கா.
என்னம்மா நீ இப்படி வந்து பேச பேசதாம்மா நம்ம
ஒழுங்கா சீக்கிரமா கிளம்புங்க.
தம்பி, நாங்க நல்லதுதான் பண்றோம், உங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்க போயிடுறோம் தம்பி.
சரி சரி, சீக்கிரம் கிளம்புங்க. அம்மா கிளம்புங்க ஃபர்ஸ்ட் நீ.
என்ன இப்படி பண்ணா எப்படி நீங்க?
பலவானைப் பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன். நீதிமொழிகள் 16:32.